அது மாதிரி அவங்க அந்த வருஷம் இயற்கை அடைகிறாங்க இல்லையா, அந்த வருஷம் எவ்வளோ தூரம் அவங்க கணிச்சிருக்காங்க, அதை உணர்ந்துருக்காங்க. இப்போ உள்ளுணர்வா இது நடக்க போகுதுன்றது தெரிஞ்சிருக்கிறாங்க.
எப்போதும் நான் உங்க கூடயே இருப்பேன் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க.
ஆ அந்த வார்த்தையெல்லாம் உண்மையான சத்தியமான வார்த்தை. இந்த ஆறு காரணத்தால என்ன இழப்புன்னு சொன்னேன்னே, அதுல இந்த நடுவுல இருக்குது பாருங்க,
புது உலகத்தை உருவாக்க முடியும். எங்கன்னா எண்ணத்தினுடைய கவனத்தை வச்சோம்னா.
இறுதியா நினைக்கிற ஒரு வேண்டாத எண்ணம் முன்னாடி போய் பதிவாயிடும்.
எண்ணம்.
ஏன்னா அதை ஈர்க்கிறதுக்கு உங்ககிட்ட பழக்கப்பதிவு இருக்குது கருமையத்துல. உங்களிடம் இருக்கிற அவர்களை பற்றிய வேண்டாத எண்ணங்களை மாற்றுவதற்கே அந்த வாழ்த்து செயல்படும்.
மக்கள்கிட்ட இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கிற அந்த அந்த பாசிட்டிவ் விஷயத்தை வச்சுக்கிட்டு அதையே நினச்சி நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சென்னையில் லோகாம்பாள் அம்மாவும் இருந்தபோது கூடுவாஞ்சேரியில் அங்கே போய் மகரிஷியை வந்து சந்திச்சிருக்கீங்களா? அங்கே அவங்களோட அம்மாவும் சேர்ந்து.
நானும் வீட்லேயும் ஜெயலட்சுமி நானும் போயிருந்தோம். சாமிஜி அங்கே சென்னையில் இல்லை, அப்போ அம்மா இருந்தாங்க, வீட்டுக்கு போயிருந்தோம். அது வந்து எண்பத்தி எண்பத்தி ஒம்பது அப்போ போயிருக்கும்போது உட்கார சொல்லி பாயை போட்டு வாயில் உட்காரு, வா உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க என்ட்டு ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க. அப்போ அந்த ஒரு இன்ஸ்டன்ட் ஃபோட்டோ அந்த அந்த தம்பி வச்சுருந்தது, அவங்க பேர பிள்ளை எடுத்து உடனே கொடுத்தது, வச்சுக்கங்க எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லுங்க, இந்த வார்த்தையும் சொல்கிறேன்.
விஜய். ஓ, சரி. <laughs>
அது மாதிரி அவங்க அந்த வருஷம் இயற்கை அடைகிறாங்க இல்லையா, அந்த வருஷம் அவங்க படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. சாமிஜியும் அப்போ பேரவானூர்ல இருந்துக்கிட்டு அம்மா வந்து பார்த்துட்டு ஹோமியோ மருந்தெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ நாங்கள்லாம் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு பதினஞ்சு பேருக்கிட்ட வேன் வச்சுட்டு போயிட்டு இருந்தோம். அங்கே உட்காந்து துரியாயுதம் போட்டுட்டு, ஏன்னா அவங்க கம்முன்னு இருக்காங்க, படுத்த படுக்கையாக இருக்காங்க. நம்ம ஞான அக்கா கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு பால் கொடுத்துட்டு ஊற்றிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். சாமி வந்தாங்க நேற்று, இன்னைக்கு வரல, வந்தது வந்து கண் விழிக்கவே இல்லை அப்படின்னாங்க. இப்போ நாங்கள் தவம் போட்டுட்டு அப்புறம் புறப்படலாம், மற்றவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் கிளம்புறோமா. திடீர்னு கண் விழிச்சாங்க, கையை தூக்கணி.
ம். சாப்பிட்டீங்களா? அந்த நேரத்துல கூட.
பல பேருக்கு உருக்கம் ஆகி போச்சுங்க. ஏன்னா எப்போவுமே அங்கே வந்தவங்கள சாப்பிடாம அனுப்ப மாட்டாங்க.
அந்த உபசரிப்பு.
நாம் சாப்பாடுலாம் கொண்டுன்னு போயிருந்தோம்.
ம்.
அதனால் நாங்கள் எடுத்துன்னு வந்திருக்கோமா, நம்ம சொல்கிறது அவங்களுக்கு கேட்குது. ஆனால் அவங்களால அந்த பேச முடியலன்றதுனால பத்து படுக்க இருந்தவங்க அந்த வார்த்தை கையை காட்டி
கொடுக்க முடியல ரெஸ்பான்ஸ். ம்.
அழுது அழுது போயிட்டாங்க பல பேர். நாங்கள் எடுத்துன்னு வந்திருக்கோம், இங்கேயே உட்காந்து சாப்பிட்டு போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்முன்னு ஆகிட்டாங்க. அப்படியே சாமிஜியை போய் பார்த்தோம் திருவான்மியூரில். அம்மா இந்த மாதிரி செஞ்சாங்க சாமி, நல்லா இருக்கு சாமி அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க, சாமி அவங்க நிலை இந்த ஜனவரி மாதம் தாண்டிட்டாங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க.
ம்ஹ்ம். ஓ.
நாம் போனது டிசம்பருக்கு ஆரம்பத்தில். அவங்க சொன்னாங்க என்ன அப்படி சொல்கிறாங்களேன்ற மாதிரி இருந்தது. நாமெல்லாம் ஒரு நம்பிக்கையாக சொன்னோம் அவங்கக்கிட்ட, வந்தோம்மா சாமி பார்த்துட்டு வந்தோம் சாமி, அம்மாவை இப்படி இருந்தாங்க சொன்னாங்க, எங்களை சாப்பிட்டு போக சொன்னாங்க எங்களுக்கெல்லாம்.
ம்.
அதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறேன், இந்த மாதம் ஜனவரி மாதம் கடந்தால் தான் அவங்க ஜாதகப்படி அது நல்லா இருப்பாங்க. அந்த ஒரு
தொண்ணூத்தி ஆறு.
தொண்ணூற்றி நாலு
நாலு.
எவ்வளோ தூரம் அவங்க கணிச்சிருக்காங்க, அதை உணர்ந்துருக்காங்க இப்போ உள்ளுணர்வா இது நடக்க போகுதுன்றது தெரிஞ்சிருக்கிறாங்கன்ற மாதிரி தான். அதனால் நமக்கு அந்த தன்மைகள்லாம் இருக்குதுங்க. அவங்கள நினச்சி நினச்சி பழகும்போது அந்த உற்று பார்த்தல் ஊடுருவி பார்த்தல் என்பது தேவைப்படும் போது மன்ற அன்பர்களுக்கும்
கிடைச்சிட்ருக்கு.
கொடுக்க முடியுது நம்மால். அந்தந்த சந்தர்ப்பத்தில் அவரை நினைச்சா வருது, நாம் செய்யறோம்னு நினைச்சா அது சந்தேகம் வருது, தயக்கம் வருதுங்க.
இல்ல.
அவரை நினைச்ச மாத்திரில் தேவை இருக்குதுன்னும் போது நிதானம் வச்சுக்கிட்டோம்னா போதும், அது பயன்படுது. எப்படி தான் அந்த பேச்சு வருது அல்லது அந்த ஆலோசனை வருது, வாழ்த்து வருது என்பது மிக புதுசாக கற்றுக்கிற மாதிரி பார்த்து நாமளே நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
ம்.
ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் இன்னைக்கு என்ன கிடைக்குது அந்த ஒரு தன்மை.
எப்போதும் நான் உங்க கூடயே இருப்பேன் அப்படிங்கிறத வந்து சொல்ல
ஆ அந்த வார்த்தையெல்லாம் உண்மையான சத்தியமான வார்த்தை. நாம தான் அதை மறந்துடுறோன்ற மாதிரி நம்முடைய பழிச்செயல் பதிவினுடைய தன்மை அல்லது சூழ்நிலையின் தன்மை, அடுத்தவங்க பாராட்டுறாங்கன்னா நம்ம கொஞ்சம் ஏறி போகுது பாருங்க, அந்த தன்மை தான் நம்முடைய இயல்பு நிலையை மாற்றிடும். பழவினை பதிவு மேலவங்க பார்க்க அது பிறமோட துண்டெல்லாம் ஏன்னா அவங்களே சொன்னாங்க, இந்த ஆறு காரணத்தால் என்ன இழப்புன்னு சொன்னோன்னே அதில் இந்த நடுவில் இருக்குது பாருங்க பிறர் மன தூண்டல், அதுலேயும் சூழ்நிலையில கொஞ்சம் கவனம் வச்சுங்க.
ம். ம்.
அதை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் மென்மேலும் சிறப்பாக இருப்பீங்க.
ம்.
அவன் எப்படி பாருங்க, நமக்கு டிட்பிட்ஸ் கொடுக்குற மாதிரி. அப்போ அந்த பிறர்மன தூண்டலில் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். சூழ்நிலையோடு சேர்த்து கணிங்க, அது தானாக மற்ற காரண தெய்வீகத்தையும் இணைச்சிக்கொள்ளும், தேவையும் இணைத்துக்கொள்ளும், பழக்கத்தையும் மாற்றும், கருவமைப்பையும் மாற்றும். அப்போ ஆறும் வேற வேறவும் இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் கவனத்தை எங்கே வைக்கணும்?
புது உலகத்தை உருவாக்க முடியும். எங்கன்னா எண்ணத்தினுடைய கவனத்த வச்சோம்னா.
கண்டிப்பாங்க. சொல்வதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இறைவன் சொல்லுன்ற அருட்பெரு அன்பு கொள்ளுன்னு சொன்னது எவ்வளவு உண்மைன்றது தான் அவங்கள ஆராய்ச்சி பண்ணும்போது தெரியும். அவங்க பெருமையை நினைக்கும் போதெல்லாம் அது நமக்கு பெருமையாக ஆகுது, சந்தோஷம், உயர்வு, ஊக்கம் கிடைக்குதுன்றது தான் ஒரு உற்சாகம்.
maharishi வந்து புது சென்னையிலேருந்து புதுவைக்கு வரும்பொழுது, அப்பல்லாம் வந்து காரெல்லாம் வந்து அந்த அளவுக்கு இருந்திருக்குமாங்கிறது வந்து நம்ம அன்பர்கள்ட்டலாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு கேள்விக்குறி தான். இப்ப maharishi எந்த மாதிரி வந்து இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்பொழுது
சாதாரண இருக்கிற பஸ்ஸு தான் பயன்படுத்துவாங்க. அப்புறம் அவங்கள கார் வந்து யாராவது பிறகு பெரியவங்க யாராவது கார் கொடுப்பாங்க.
ம்.
பின்னால் அதெல்லாம் இளையராஜா கூட கொடுத்துருந்தாரு. அப்புறம் தனியாக ஒரு கார் வாங்கின்னு வந்தாங்க. இப்படி வேறு வேறு நண்பர்கள்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கும் முந்தி அந்த அறுபது எழுபதுகளில் அவர்கள் பஸ்ஸு தான் வந்தாங்க. ஒரு முறை அப்படியே அந்த போட்டு திருவிட்டு வருவாங்க
ம்ஹ்ம்.
பஸ்ஸு, அந்த மாதிரி பஸ் இருக்கும்.
ஓ!
இந்த பழைய நம்ம ஜிடி நாயுடு பற்றிலாம் சொல்லும்போது அந்த காருங்களை காட்டுவாங்க பஸ்ஸை.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி பஸ்ஸில் வந்திருக்காரு. கடலூர் அன்பர் புண்ணியம் கட்டின்னு இருக்கிறாரு, அவரை கூட இட்டுன்னு வரேன்ட்டு.
ம்.
அவருக்கு அதுக்கு மேலே ஒன்றும் தெரியல. காலையில் கிளம்பிருக்காங்க, வழியில் ரிப்பேரு.
ம்.
அப்படியே வந்து இவங்கெல்லாம் காத்திருக்காங்க
அன்பர்கள் வந்து
காரைக்காலில் வெயிட் பண்ணிக்கிட்டு சாப்பாடெல்லாம் தயாரித்து வச்சுட்டு பன்னெண்டுக்கெல்லாம் வந்துடுவாங்க அன்று.
ம்.
ஆனால் பன்னெண்டு போச்சு, ஒன்றாச்சு, ரெண்டாச்சு, அப்புறமேட்டு வராங்க. வழியிலே எதுவும் வாங்கி கொடுக்கல, இவரும் கேட்கல.
ம்.
அப்போ இவங்க அதை விட என்னன்னா சேஞ்செல்லாம் இவங்க வரல கொடுக்குதுன்ட்டு செய்தி ஒளிபரப்பு இது கிடையாது, தொடர்பு இல்லையா, இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து நிற்கிறாங்க.
கிடையாது. ஓ!
அவங்களுக்கு பயிர் நிமிஷம்.
ஓ!
அவர் என்னங்க சாமி என்னங்க இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு ஒன்றும் சொல்ல, இது ஒரு புது அனுபவமாக இருந்தது.
எப்படி சாமி இந்த வெயிலில் தாங்கினீங்க?
ம்.
சந்திரன் நினச்சிக்கிட்டான் பாப்பான்னாரு. இப்படி நினச்சா அந்த குளுமை வரும் பொழுது.
ம்.
அப்போ என்ன இருக்குதுன்னாங்க, தேங்காய் பால் இருக்குது, மாவு இருக்குது, அரிசி மாவு. இப்போ இடியாப்பம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் குளி சூடு தணிச்சிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம்.
ஆனால் உடனே செஞ்சு பரிமாறும் போது வைக்க சொல்லி சாப்பிட்டுங்கிறார் கேட்டு. அப்போ எவ்வளோ பசி, அப்போ அவர் தேவை எப்படி முடியுது? அந்த உணவு அவங்களுக்கு அவசியம் இல்லையோ என்னவோ தெரியல.
ம். அவருக்கு ஏத்த மாரி ஒரு உணவு அமையுது. ஆனா அதையும் வந்து எவ்வளோ அழகா வந்து அவரு சொல்லி காமிச்சுக்காம ஒரு புது அனுபவம்.
அதில் ஒரு இன்ஃப ஒரு இன்ஃபர்மேஷன் வருது பாருங்க, சந்திரனை நினச்சிக்கிட்டே வந்தேன்.
ம். சரி.
அப்போ நாம் எப்பெல்லாம் சந்திரனை நினைக்கணும், சூரியனை நினைக்கணும், கோள்களை நினைக்கணும், தாய் தந்தையரை நினைக்கணும், அல்லது நமக்கு வேலை ஆகணும்னா யாரை நினைக்கணும், எந்த அளவு நினைக்கணும்.
ம்.
வாழ்த்துறதுல சில பேர் என்ன செய்கிறாங்க, அதிகமான வாழ்த்து கொடுப்பாங்க பாசம் பற்றல. அதை விட சொல்லுவாங்க நெகட்டிவ் எனர்ஜி கேட்கவே மாட்டேன்றான், அப்போ எதுக்கு வாழ்த்துறீங்க? அதுக்கு ஒரு அன்பர் அந்த மாதிரி கேட்டபோது சொன்னாங்க, நீங்கள் நினைக்கிற நல்ல எண்ணங்களை விட இறுதியாக நினைக்கிற ஒரு வேண்டாத எண்ணம் முன்னாடி போய் பதிவாயிடும்.
ம். என்ன?
ஏன்னா அதை ஈர்க்கிறதுக்கு உங்ககிட்ட பழக்கப்பதிவு இருக்குது கருமையத்தில்.
ம்.
அப்போ ஒரு பிள்ளைய சொல்கிறோம், தம்பி இந்த வேலையை செய்யன்றாங்க அம்மா உரிமையிலேயே. கூடவே நினைக்கிறாங்க எங்கே சொன்னால் கேட்குது நினச்ச உடனே அதெல்லாம் கேட்க மாட்டான்ல.
அது அந்த எண்ணம் தான் போயிடுது பிரபஞ்சத்துக்கு.
அப்போ அடுத்த வீட்டு ஆண்டி கூப்பிட்டோடனே ஓடுறானே, அவன் நினச்சிக்கிட்டே எப்போ அவன் வருவான், அவன்கிட்ட வேலை வாங்கணும். தம்பி நீ தாண்டா கைக்கு ஒத்தாசையாக இருப்ப, உன்னை தாண்டா எதிர்பார்த்துருந்தேன், கொஞ்சம் போயிட்டு வந்து வாங்கிட்டு வாடா, தோ போய் வாங்கிட்டு வந்தான்ட்டு போகிறான்.
ஓடி துள்ளி குதிச்சுட்டு போற.
இப்போ தின்றதெல்லாம் இங்கே, செய்யறதெல்லாம் அங்கேயான்னு அம்மா நினைக்கிறாங்க. இப்போ அவங்க பாராட்டினாங்க, நீங்கள் நெகட்டிவாக நினச்சிங்க உரிமை பாச பழக்கத்தில்.
ம். நினைச்சேன்.
அவங்க எதிர்பார்த்தாங்க, அவங்க நோக்கத்தில் சரியாக இருந்தாங்க, அவங்க பாராட்டினாங்க, வேலையை முடிச்சு. இப்போ எப்படி வேலை வாங்கணும், இது ஒரு உதாரணம் பாருங்க. அவங்க எத்தனை பேர் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது.
மக்கள்கிட்ட இருக்கிற ஒவ்வொருத்தர்ட்ட இருக்கிற அந்த அந்த பாசிட்டிவ் விஷயத்த வச்சுக்கிட்டு அதையே நினைச்சு நீங்க சொல்லுங்க. மத்தத நினைச்சிட்டு முக்கால்வாசி நம்ம செய்யும்.
வாழ்த்து வெற்றி பெறணும்னா அவங்கள பற்றி குறைவாக நினச்சிங்கன்னா வெற்றி பெறாது. உங்களிடம் இருக்கிற அவர்களை பற்றிய வேண்டாத எண்ணங்களை மாற்றுவதற்கே அந்த வாழ்த்து செயல்படும்.
ம்.